ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Gomathivasanth YouTube channel. நான் உங்கள் கோமதி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தைரியம். தைரியம், பயப்படாத, தைரியமாக இரு அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லுவாங்க. அப்போ தைரியமாக இருக்கிறதுனா என்ன? இந்த விஷயங்களை நம்ம செய்யாமல் இருந்தாவே நம்ம ரொம்ப தைரியமாக இருப்போம். அதில் ஒன்று வந்து பொறாமப்படாமல் இருக்கிறது. ஒருத்தன்ட்ட ஒரு பொருள் இருக்குது, அது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற எண்ணம் வந்து நம்மளோட தைரியத்தை குறைச்சிடுமா. ரெண்டாவது விஷயம் வந்து கடந்த காலத்தை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கிறது. நான் முன்னாடிலாம் அப்படி இருந்தேன், முன்னாடிலாம் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட எதிர்காலத்தில் நம்ம எப்படி இருப்போங்கிற ஒரு பயத்தை நம்ம மனசுக்குள்ளே உண்டாக்கிடும். மூணாவது விஷயம், மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகுதல். மாற்றம் ஒன்றே மாறாது. இந்த உலகத்தில் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது. நம்மளை சுற்றி இருக்க தொழில் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது. அதுக்கேற்ற போல் நம்மளை நாம் மாற்றிக்கணும். அப்படி ஐயோ இந்த நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் மாற்றத்துக்கு ஏற்ற போல் மாற முடியலைன்னா அதை வந்து நம்ம தைரியத்தை குறைக்கும். அதனால் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகணும். நாலாவது விஷயம், உங்களால் கட்டுப்படுத்த முடிந்தவற்றின் மீது மட்டும் அதிக கவனம் செலுத்துங்கள். நம்மளால் எதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அது மீது மட்டும் அதிக கவனம் செலுத்தணும். கண்ட்ரோல் எப்போ நம்ம கையில் இருக்கோ அப்போ தான் வந்து தைரியமும் இருக்கும். அஞ்சாவது விஷயம், உங்களை பார்த்து நீங்களே பாவம்னு நினச்சிக்கிறது. ஐயோ நான் ரொம்ப பாவம், என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் ஒரு அன்லக்கி, எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காது அப்படின்னு நினைக்கிறது வந்து நம்மளோட தைரியத்தை குறைக்கும். அதுக்கு மாறாக நான் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், அதிலேருந்து நான் மீண்டும் வந்திருக்கேன், இப்போ ஏதோ இந்த அளவுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினச்சா அது நம்மளுக்கு தைரியத்தை உண்டாக்கும். அடுத்த விஷயம் வந்து தனிமையை கூட ரசிக்க பழகணும். அது நம்மளுக்கு தைரியத்தை தரும். அடுத்த விஷயம், உடனடியாக முடிவுகளை எதிர்பார்க்காமல் பொறுமையாக இருக்கணும். ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதோட பலன் வந்து உடனே கிடைக்கணும். அப்படி கிடைக்கலன்னா ஐயோ நான் தோத்துட்டேன் அப்படின்னு நினைக்காம, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அதில் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லிடுற எண்ணம் வந்து நம்மளுக்கு தைரியத்தை உண்டாக்கும். அடுத்த விஷயம் வந்து எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்காதீங்க. அது நம்மளோட தைரியத்தை குறைச்சிரும். அடுத்த விஷயம், முதல் தோல்விக்கு பின் துவண்டு போகக்கூடாது. அது நம்மளை தைரியப்படுத்தும். இது போல் சில விஷயங்கள் நம்ம செய்யாமல் இருந்தாவே நம்ம தைரியமாக இருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.